ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா என்று யதிபாத நாம யோக சன்னவதி தர்ப்பணத்தை செய்வதனால் எப்பேற்பட்ட பயங்கரமான சூழ்நிலை, வெள்ளம், இயற்கை சீற்றம், புயல் காற்று, இப்படி திருட்டு, கொள்ளை, கொலை, இப்படி மிரட்டுகின்ற ஒரு சூழ்நிலையிலே நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு வந்திப்பாட்டியினுடைய திருவுருவ படத்தை வீட்டில் வைத்து பூஜை செய்து ஒரு பூமாலை புஷ்பத்தை வைத்து வணங்கும்போது வந்தி நம்மை வந்து இருந்து காப்பாள். வந்து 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 வந்தி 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 என்று சொல்லி நீங்கள் பிட்டுக்களையும் அப்பம் பணியாரம் இது மாதிரி கொழுக்கட்டை, நீரில் வெந்த பொருள்கள், ஆவியில் வெந்த பொருட்களை இறைவனுக்கு படைத்து வந்திக்கு படைத்து தானம் கொடுக்கும்போது வந்திக்கு செய்தால் அந்த இறைவனுக்கு செய்ததாக இறைவனை ஏற்று நின்று திருவருள் புரிவான். அப்படிப்பட்ட அற்புதமான நல்ல நாள் இந்த புதன்கிழமை. எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் வைகுண்ட ஏகாதசியை சனிக்கிழமை முடித்து ஞாயிற்றுக்கிழமை மதுரை எம்பதி சென்று எல்லா விதமான சிரமங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் மனக்கவலைகளுக்கும் தக்க நிவாரணம், ஒரு பரிகாரம் தேடுவதற்கு ஒரு சிறந்த இடமான மதுரை எம்பதி. அங்கே சிவபேச சித்தரையும் வணங்கி வியாக்கிரபாத கணபதி, கன்னிமூலை கணபதி, கன்னிகளுக்கு அப்படி ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு திருசன்னதிகளாக சென்று இறைவனை வணங்கி திருவிளக்கில் அகண்ட தீபம் அங்கே இருக்கும். அதில் நெய்யோ எண்ணெயோ ஊற்றி உலகமே பிரகாசமாக இருக்க வேண்டும். இருள் ஒளியில் எந்த காலத்திலும் நாம் கண்ணை மூடினால் இருட்டு வரும். அதுபோல இருள் இல்லாமல் ஒளி பிரகாசம் ஏற்படுவதற்கு நாம் இறைவனை பிரார்த்தனை செய்ய வேண்டும். எதற்கும் யானைக்கு ஒரு காலம், பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படிம்பாங்க. இப்பொழுது அந்த காலத்தில் யானைப்படை இருந்தது, இப்பொழுதெல்லாம் பூனைப்படை இருக்குது. நான் யாரையும் கிண்டலோ கேலியோ பண்ணல. பெரியவர்கள் சொன்னது அது வேறு விதமாக நடக்கின்றது. தேவை, காலத்தினுடைய கட்டாயம் எல்லாம் தேவை. பூனையினுடைய சகுனம் என்ன செய்யும் புரிஞ்சுக்கோங்க. அதில் கருப்பு பூனைன்னு சொன்னாலே அதிர்ஷ்டமான பூனை. பூனைக்கு கண்கள் இருட்டிலே கும்மிருட்டு காரிருட்டிலே நன்றாக தெரியும். பூனை கண்ணு சொல்லுவாங்க. அதுக்கு தான் வைடூரியத்துக்கு பூனை கண்ணு சொல்லுவாங்க. என்ன கேட்ஸை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் பூனை கண்ணு அது பெரிய விழி கிடைக்குமா, அருண் அபயக்கிரம் கரம் கிடைக்குமா என்று குருவர்களை அந்த கீதத்தை ஒவ்வொரு இல்லத்திலும் என்று பாடுங்கள். விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா, விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா, குருநாதர் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதர் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? அப்படி அந்த பாட்டை மனமுருகி பாடும் பொழுது இப்பொழுது அஷ்டமியும் புதன்கிழமையும் நவமியும் வியாழக்கிழமையும் உலகத்திற்கே, ஏன் நம்மளுடைய திருத்தமிழ்நாட்டிற்கு ஒரு சவால் நிறைந்த காலமாக இருக்கின்றது. காலபைரவரை வணங்குவதும், பைரவ அஷ்டகம் ஓதுவதும், காப்பு ரட்சை செய்வதும், பாடல்கள் ரட்சாவந்தன காப்பு சக்திகள் மந்திரங்களை ஓதுவதும், சுப்பிரமணிய புஜங்கம், இந்திராட்சி சிவகவச்சம், பைரவ அஷ்டகம், காப்பனாமங்கலத்தினுடைய கைலாசநாதரை வணங்கி காப்பு சக்தியக்கூடிய சரடுகளை கயிறுகளை கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். சென்னை பாடிகாட் முனீஸ்வரர், குளித்தலை ஐயனார், சொரிமுத்து ஐயனார், இப்படி ஐயனார்களை வணங்கப்படும். இரண்யம்மன், பச்சையம்மன், இப்படி காட்டில் வனங்களில் உள்ள தேவதைகள் கொல்லிப்பாவை அம்மன், இங்கே திருவாரூர் நன்னிலம் அருகிலே கீழக்குடி முனீஸ்வரருக்கு பிரளயங்களை மகா பிரளயமான படையலை இட்டு வணங்குவதும் பிரளயத்தை வராமல் தடுப்பார். நம்பிக்கை இருந்தால் தானேயா எல்லாத்துலேயும் காரியம் சாதிக்க முடியும். கிட்ட வந்ததுக்கு பிறகு எல்லாரும் அவங்களுக்கு உதவி செய்கிறாளே அரசாங்கத்தில், எனக்கும் உதவி செய்யலையே அப்படின்னு இயங்காதீர்கள். அந்த உதவி அவர்கள் செய்யும் பொழுது உங்களுடைய பொருள்கள் பெரும் அளவிலே இழக்க நேரும். ஒரு 100 ரூபாய் கீழே போட்டுட்டு ஒரு 5 ரூபா பணம் கொடுத்தா ஒத்துப்பேலா? இருக்கின்றதை உள்ளதை கொண்டு முனிவர்களும் யோகிகளும் இருக்கிறத வச்சு போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. ஆசை வந்து அவலத்திலும் ஓலத்திலும் பயத்திலும் கொண்டு போய் விட்டுடும். ஆசைப்பட்டால் கண்டிப்பாக இறைவன் கொடுப்பான். அதை வைத்து அவஸ்தைப்படுவது, ஆசிரமம் கட்டிவிடலாம், அதை நிர்மாணம் செய்து விடலாம், நிர்வாகம் செய்வது கஷ்டம். மகான்கள் மடாதிபதிகளுக்கு அவ்வளவு தபோ வலிமை, ஞான வலிமை, சக்தி வலிமை, குரு கடாட்சம் இவைகள் இருப்பதனால்தான் ஒவ்வொரு இடங்களிலும் உதாரணமாக காஞ்சி மகாபெரியவாள் அப்படிதான் நம்மளை பாதுகாத்தார். இருக்கும் பொழுதும் இப்பொழுது நம் கண்ணிலிருந்து மறைந்தாலும் சிருங்கேரி மகா சன்னிதானம், இப்படி ஜீயர் சுவாமிகள், அழகிய சிங்கர்கள், இவர்களெல்லாம் மட்டாதிபதி. இப்படி நாம் ஆதீனங்கள், சைவத்தின் தலையாய பீடங்கள், ஆதீனங்கள், அவர்களெல்லாம் படும் பாடு ஏதோ நமக்கு பெரும் காபந்து. தினமும் யாருன்னு இறைவனை நினச்சிட்டு உட்காந்து டைம் இல்லை சார். இதே சிவசிவான்னு யார் சொல்கிறது? மட்டாதிபதிகள் சிவபூஜை செய்கின்றார்கள், காருண்யத்தோடு செய்கிறார்கள். எல்லாத்தையும் திறந்து ஜடாமுடியுடன் இருந்து காவி வேட்டியை மட்டும் கட்டுண்டு இடுப்பில் போத்திக்கிறதுக்கு ஒரு வஸ்திரம் கிடையாது, குளிருக்கு போத்திக்க மாட்டாங்க, வெறும் காலால் நடக்கிறாங்க. நமக்கு புதுவிதமான காலனி அதுவே நடக்கிறதுக்கு என்னமோ மாதிரி வெக்கமாக இருக்குது. இன்னும் உயர்ந்த காலனி தேவைப்படுது.
அந்த காலணிகளை அணிவதனால் என்ன, கால் தரையில் படாத ஒரு வாழ்க்கை. பூமியிலே காயல்படும் போது ஆரோக்கியமான வாழ்வு இருக்கும். பூமியிலே புவியீர்ப்பு சக்தியில் உந்த பூமியினுடைய சுழற்சியிலே நாம் வாழ்ந்தாகணும். அதுக்கு தான் வாத்தியார் அந்த காலத்தை சொல்வார், குறைந்தது ஒரு அரை மணி நேரமான வெறுங்காலுடன் நடந்து பழகு. சின்ன குழந்தைகள் நடப்பாங்க, அதுக்கும் செப்பல் போட்டு விட்டுறாங்க, ஷூ போட்டுறாங்க, சாக்ஸ் மாட்டிடுறாங்க. அது மாதிரி வெறுங்காலுடன் நடக்கும் பொழுது அந்த பூமியினுடைய தன்மையை உணரக்கூடிய, அதிர்ச்சியை உணரக்கூடிய சக்திகள் மகான்களுக்கும் மடாதிபதிகளுக்கும் திரு ஆதீனங்களுக்கும் இருக்கின்றது. அவர்களை எல்லாம் கண்டிப்பாக போற்றி வணங்கித்தான் ஆக வேண்டும். இறைவனை கோயிலை போய் நீங்கள் தரிசனம் செய்யவில்லை என்றாலும் அவர்களை தரிசனம் செய்தால் அந்த இறைவன் அவர்கள் மூலமாக நமக்கு அருளை தருவான். அவர்கள் கொடுக்கின்ற அந்த திருநீரை விபூதியை பூசிக்கொண்டால் சரீரமே விஜர்ஷனம் ஜிக்வாமே மதுமத்தமாம் மந்திரமாவது நீரு வானவர் மீவது நீரு. அப்படிப்பட்ட எப்பேற்பட்ட வியாதியையும் தடுக்கின்ற திருநீரை பூசும்பொழுது அப்படி சுபிக்ஷமே தரும், மங்களம் தரும். என்ன ஆதீனங்கள் இதை அள்ளிட்டு போனாங்க, காவந்து செஞ்சுருக்காங்க. மகான்கள் என்ன செஞ்சாங்க? அந்த மாதிரி பெரியவர்கள் செய்வதை நாம் கேலியும் கிண்டலும் செய்வதனால் அவருடைய சாபமும் வருத்தம் கோபம் நடுநடுங்கும். பாரத மாதா நடுநடுங்குவா, பூமாதேவி நடுங்கிறா. இப்படி சொல்லுவாங்களே, கலியுகம் ஐயா கைமேல் பலன். அப்படி எது செஞ்சாலும் சொல்லுவாங்களே, உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும். தப்பு செய்தால் அதற்கான தண்டனை பெற்றுத்தான் ஆக வேண்டும். ஒரு நாள் இல்லை என்றாலும் ஒரு நாளைக்கு. நம்முடைய சந்தோஷமான வாழ்க்கை தான் சொர்க்கம். கஷ்டப்படுகின்ற மனவேதனைப்படுகின்ற நரகம். இது எந்த உலகத்தில் சொர்க்கம் என்பது உலோகம், நரகம் என்பது உலோகம். அது இருக்கட்டும், நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே சொர்க்கத்தையும் நரகத்தையும் சேர்ந்து அனுபவிக்கின்றோமே. சந்தோஷமாக எவ்வளோ நிமிஷம் இருக்கும், கஷ்டத்தோட பல மாதம் பல வருஷம் இருக்கும். சந்தோஷத்தோட சில நிமிடங்கள், சில மணி நேரங்கள், கஷ்டம் பல மணி நேரங்கள், பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள். அதுதான் நரகம். நரகத்தை நான் பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நரகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவளுடன் நல்லவர்களும் வாழ்ந்து தான் வருகின்றார்கள். இப்படி ஒன்றுக்கொன்று பின்றி பிணைந்து வருகின்றது நாம். ஏன்னா வைகையை பெருக்கெழுத்தி ஓடிய வைகையை இறைவன் தடுத்தார்த்து கொண்டார், நிறுத்தினார். பெருக்க செய்தவனும் அவனே, தடுத்து நிறுத்தினவனும் அவனே. அதற்கு காரணமான வந்திப்பாட்டியினுடைய ஆசையை நிறைவேற்ற இறைவனே மனித வடிவம் கொண்டு வந்து வைகையினுடைய கரையை கட்டி அதற்கு கூலியாக பிட்டு புட்டை சாப்பிட்டார். அதனால் எல்லோரும் ஏழைகளுக்கு பிட்டு உதிர்வது போல் பிரச்சனையை தீர்வதற்கு ஏழைகளுக்கு, அடியார்களுக்கு, இறையடியார்களுக்கு, சிவனடியார்களுக்கு, பிட்டு தானம் கொடுக்கும்பொழுது நமது கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், வியாதிகள் அத்தனையும் பிட்டு உதிர்வது போல அந்த அடியாருடைய ஆசீர்வாதத்தினால் நமக்கு உதிர்ந்து போகணும். நமக்கு நமக்கு என்று சேர்த்து வைத்தால் அது நமக்கு இல்லாமல் போயிடும். உனக்கு உனக்கு என்றால் உனக்கு இல்லை, எனக்கு எனக்கு என்று சொன்னான் துரியோதனன். நான் நான் என்று சொன்னான் துரியோதனன், காணா போட்டான். அது யாருடைய வீடு? என்னுடைய வீடு. அது யாருடைய வீடு? என்னுடைய. ஒவ்வொருவரும் சொன்னார். தருமர் சொன்னார், அது யாருடைய வீடு பான்னு? அது உன்னுடைய வீடு கிருஷ்ணா. ஏன்னா பெரிய மாளிகையை பார்த்து கிருஷ்ணர் கேட்டார். ஒவ்வொரு இடமா கேட்டு வரும்போது இது யாருடைய வீடு? ஒரு மாதிரியே நீல வண்ணமாக இருந்ததே அப்படின்னு. அது உன்னுடைய வீடு கிருஷ்ணா. குடி போகாமல் வச்சிருந்தார். அங்கே போய் இரவு தங்கினார் கிருஷ்ணர். அதனுடைய லீலைகள் தான் பாரதப்போருடைய உன்னதமான ஒரு நிகழ்ச்சி. இதெல்லாம் பொய், இதெல்லாம் அதெல்லாம் சொல்லுவாங்க. சொன்னவங்களுக்கு கஷ்டம் வரும்போது சொல்லுவாங்களே, தனக்கு வரும்போது தான் தெரியும் உடல் வலியும் தலைவலியும் அப்படின்னு ஜுரமும். அதனால் அதை பற்றி நம்ம நினைக்க வேண்டாம், நாம் அல்லாதையே நினைப்போம். என்ன கொடியவர்க்கும் இறங்க வேண்டும் மனமே. என்ன என்ன செய்தாலும் நமக்கு காருண்யம் நம்மை காவந்து பண்ணும். அதனால் வந்திப்பாட்டியினுடைய திருவுருவப் படத்தை எல்லோரும் டவுன்லோடு செய்து எல்லோருக்கும் இனாமாக ஃப்ரீயாக கொடுத்தும் அவரை வந்திப்பாட்டி வணங்கி ஆக வேண்டிய காலத்தினுடைய கட்டாயம் இது. அந்திம காலத்தில் இருக்கின்ற பல பேர் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு ஓய்வு பெறும் வயதிலே நிம்மதி இல்லாமல் இருக்கின்ற பல கோடி குடும்பத்திற்கு, வருத்தம் நிறைந்த குடும்பத்திற்கு வந்திப்பாட்டி அப்படியே அரவணைத்து செல்வார். சாந்தமான வாழ்க்கை, வாழ்க்கை முழுவதும் சாந்தம், வாழ்க்கை முடியும் பொழுதும் சாந்தம். யாரை நம்பியும் நம்ம சொன்னோமே, பேரன் பேத்தி பிள்ளை குட்டி யாரையும் நம்பாதீங்க. இப்போ எல்லாமே போட்டி பொறாமை, டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ஈகோ. பெத்தெடுத்த பிள்ளையே வேண்டாம், கட்டின கணவனும் வேண்டாம், நான் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லுவாங்க. நம்ம நினைக்கிறோம் அவங்க ஏழை தான்ப்பா, அதனால தான் நான் சம்பந்தம் வச்சுக்கிறேன். அதில் நீங்கள் அந்த பொருத்தம் பார்க்காதீங்க. நிலைமையில் ஏழை, மனதில் தாராளம் இருக்கலாம். ஆனால் பார்த்தா எளிமையாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. கொடூரமான வஞ்சகமான குணத்தில் கொண்டவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அவருடைய தாக்குதல் பயங்கரமாக இருக்கும். தான் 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 என்று ஆடுகின்ற ஆட்டம் அடங்கா பிடாரியாக ஆண்களும் சரி பெண்களும் சரி இருந்து கொண்டிருக்கின்ற பல இடங்களில் இருக்கின்றார்கள். அவர்கள் செய்கின்ற சொல்லுகின்ற சொல்லும் இந்த ஊரையும் தாக்கின்றது, நாட்டையும் தாக்குது, அந்த தெருவை தாக்குது, பக்கத்து வீடை தாக்குது. அங்கே ஏன் சார் போகிறீங்க நீங்கள்? அந்த வீட்டில் அது ஒரு பிடாரி இருக்குது, அது ஒரு காட்டேரி இருக்குது, அந்த ஆசிரமத்தில் சாப்பிடாதீங்க, அங்கே ஒரு பிடேரி இருக்குது, பேர் வாங்கிட்டு இருக்க நிறைய இருக்காங்க. அதனால் அவர்களும் இந்த பூமியில் இருந்துத்தான் ஆவார்கள். ஆனால் அவருக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும், அதை நம்ம சொல்லக்கூடாது. அதனால் நான் விலகி செல்ல, முள் என்றால் ஒதுங்கி செல்ல வேண்டும்.
அது ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அதனால் அவரவருடைய மனதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தன்னை தாழ்த்தி கொள்ளவும் வேண்டாம், தன்னையே உயர்த்தி கொள்ளவும் வேண்டாம். நடந்ததெல்லாம் நேற்று நம்ம ஒரு காரியத்துக்காக ஏங்கினோம், கஷ்டப்பட்டோம். இன்றைக்கி அந்த காரியம் நிறைவேறி சௌரியமாக இருக்கும். நாளைக்கு என்ன நடக்கும் எனக்கு தெரியாது, இறைவா நீயே பார்த்துக்க, உன்னிட்டம் விட்டுட்டேன், என்கிட்ட ஒன்றும் கிடையாது. சரணாகதி ஆகும் பொழுது நம்மை கை தூக்கி விடுகின்றார். இப்படி அர்த்தநாரீஸ்வராக இறைவன் அர்த்தநாரீஸ்வராக ஆணாகவும் பெண்ணாகவும் விஷ்ணுவாகவும் சிவனாகவும் இறைவனே அங்கே காட்சி கொடுக்கின்றார். திரு பார்த்தசாரதி இங்கே பார்த்தீங்கன்னா சக்கரம் இல்லாமல் திருவல்லிக்கேணியிலே பிரயோக சக்கரம் இல்லை, சும்மா சாதாரண வெறுங்கையோடு இருக்கிறார். நான் வெறுமை தான் இருக்கேன், சக்கரம் இருந்தும் என்னைக்கு போரும்போது சக்கரத்தை ஒப்படைச்சேனோ இன்னைக்கு ஒரு சாந்தமயமான வாழ்க்கையை தருகிறோம். நீ திருநின்ற கோலத்திலேயே காட்சி தருகின்றார். என்ன ஹிருதபாப நாசனி கைரவணி புஷ்கரணியை பற்றி முன்னாடி நம்ம சொன்னோம். பார்த்தசாரதி திருக்கோயிலே இன்னைக்கு தர்ப்பணம் படைப்பதும், கபாலீஸ்வரர் கோயிலே வழிபடுவதும், 63 நாயன்மார்களுக்கும் திருவிளக்கு ஏற்றி இன்று முதல் வழங்குவதும், தீபப்பிரகாச சித்தரை வணங்குவதும், தீபதானம் கொடுப்பதும், ஏகாதசி அன்னைக்கு வருகின்ற ஏகாதசி அன்னைக்கு பித்தளை விளக்கை வெண்கல விளக்கிலே எண்ணெய் விட்டு நெய் விட்டு ஏற்றி இறைவனுக்கு காட்டி அதை வருகின்ற பக்தர்களுக்கு அவர்கள் வீட்டிலும் விளக்கெரிய வேண்டும் என்று நீங்கள் அந்த விளக்கை தானம் கொடுத்தால் நமது குல விளக்கு ஓஹோ என்று இருக்கும். குல விளக்குன்னா என்ன? குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கு இருக்கின்றவர்களுக்கு நன்மையை தரும் அற்புதமான பிரதானமான ஏகாதசியில் சிறந்தது வைகுண்ட ஏகாதசி. 12 மாதமும் 24 ஏகாதசியை விரதம் இருந்து உபாசனை செய்கின்றவர்களுக்கெல்லாம் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கின்ற வைகுண்டநாதன். இப்படி நிறைய பேர்லாம் பெருமாளுடைய பெயர் வைத்துக்கின்றார்கள். திலகம் என்ற பெயரை யாரும் வைக்கக்கூடாது. திலகா திலகவதி அவர்களுக்கு சந்தோஷம் என்பது ஒரு சொல்றமே காணல் நீர் போல இருக்கும். எல்லாம் இருந்து நிம்மதி இல்லை. வியாதி இருக்காது, ஆனால் உடம்பெல்லாம் வலிக்குது. பிரச்சனை இருக்காது, தலையெல்லாம் சுத்துது. அப்படி பேர் உள்ளவர்களெல்லாம் குங்குமம் தானம், குங்கும சௌந்தரி, குங்குமவல்லி, மீனாட்சி இந்த கோயிலை குங்கும தானம் செய்து கையால் அரைத்த இடித்த சுத்தமான கலப்படம் இல்லாத குங்குமத்தை தானம் கொடுப்பதனால குங்கும சௌந்தரி, மஞ்சள் தானம் கொடுப்பதால் சந்தோஷமான வாழ்க்கை ஏற்பட்டு வாழ்க்கையிலே அன்பையும் ஆனந்தத்தையும் அடைகின்ற திருநாளாக எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதுரைக்கு போங்கோ, மீனாட்சி உங்களை கவர்ந்து பண்ணுவார், வந்திப்பாட்டி கவர்ந்து பண்ணுவார், வல்லபசித்தர் கவர்ந்து பண்ணுவார், வியாக்கிரபாத கணபதி, தாயம்மை ஓடி வந்து உங்களுக்கு உதவி செய்வார். முக்குருணி விநாயகர், குருணி என்று இந்த வருஷம் 3 மரக்கால் மழைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு வந்த மழை 3ல் 1 பங்கு. அப்படித்தான் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் 2 என்ன ஆக வேண்டும், இறைவன் முடிவு பண்ணட்டும். நாம் அதில் தலையிடக்கூடாது, இயற்கையுடன் விளையாடக்கூடாது. அந்த காலத்திலே இயற்கை கோள் அதை நம்பி வாழ்ந்தோம். நட்சத்திரத்தை பார்த்தோம், இப்போ அதையும் விட்டுட்டோம். செயற்கைக்கோள். அதனால் எல்லாமே எந்திர கதி, எந்திரமயம். மனிதன் கையால் வாங்கி சாப்பிட முடியாத நிலைமை. எந்திரம் நமக்கு சாப்பாடு போடும் சொன்னோம் முன்னாடியே குருவருளால் கிரந்த நாடிகளை படித்து. அதை நாம் இதையும் நாம் நக்கலாக கிண்டலாக சொன்னால் இதுவும் கிடைக்காது. எந்திரமாவது நமக்கு வருதே, எப்படியோ சாப்பாடு வருதே, அவன் என்ன கொடுத்துட்டான், தயவு செய்து சொல்லாதீர்கள். இந்த நக்கல் கிண்டல் கேலி செய்யும்போது அதுவே நமக்கு சோதனையாகவும் வேதனையாகவும் வரும். இப்படி ஒவ்வொன்றாக சொல்லுவோம். பல் இருந்தும் சொல்லில்லை, சொல்லிருந்தும் பல்லில்லை. அதனால் பல பேருடைய கண் திருஷ்டியிலிருந்து நீங்கள் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக பொறாமை போட்டி துர்க்குணத்திலிருந்து காவந்து செய்து கொள்ளத்தான் ஆக வேண்டும். ஆனால் கண் பார்வை, கண் தோஷம், திருஷ்டி தோஷத்திற்கு பலன் பலம் அதிகம். அதனால் எதையும் காடியாக இருந்தாலும் மூடிக்குடிம்பாங்க. காடி கஞ்சியாக இருந்தாலும் மூடிக்குடி அப்படிம்பாங்க. 4 பேர் ரெண்டு சாப்பிடாதீர்கள். இரவு உணவுகளை தவிருங்கள், அகால சாப்பாடுகளை தவிருங்கள். விடுதிகளிலே வெளி உணவுகளை அநேகமாக தவிர்த்து விடுங்கள். ஏனென்றால் அதிலிருந்து பல வியாதிகள் வரும் என்கிறதை பல விதமான முறையிலே கிரந்த நாடியிலிருந்து நமது வாத்தியார் அருளி அதை சொல்லியிருக்கிறோம். அதில் செயற்கையான சில ரசாயன கலவைகள் ஏற்பட்டு பெரும் பாதிப்புக்கு தொற்று நோயாக மாறி அலர்ஜி ஒவ்வாமையாக மாறி அதுவே நமது இறுதி சடங்கு வரை கொண்டு போய்விடும். அப்படி இல்லாமல் இருப்பதற்கு இன்று வியதிபாத நாம யோக ஷண்ணாவதி தர்ப்பணத்தை ஆண்கள் கருப்பு வெள்ளை, பெண்கள் வெள்ளையிலே தர்ப்பணம் செய்து இன்று துணிமணிகள் நன்றாக உள்ள துணிமணிகளை அதை சுத்தம் செய்து அயன் பண்ணி செலவு பண்ணி ஏழைகளுக்கு கொடுப்பதும், புது வஸ்திரங்களை வாங்கி குழந்தைகளை முதல் பெரியவர்கள் தானம் கொடுப்பதும் அளவற்ற நல் பலன்களை தருகின்ற அற்புதமான புண்ணிய சக்தி நிறைந்த காப்பு சக்தியில் இருந்த பைரவ சக்தி நிறைந்த அஷ்டமி திதி நாளில் இன்று பைரவாஷ்டகம், கால பைரவாஷ்டகம், இந்திராட்சி சிவகசம், சுப்பிரமணிய புஜங்கம், சங்கல்ப சுக்தம், பிரம்ம சுக்தம், துர்கா சுக்தம் இப்படி சுக்தங்களை வணங்கினால் காவல் தெய்வம் நம்மை காக்கும். உங்களுடைய குல தெய்வம், காவல் தெய்வம், எல்லை தெய்வம், மன தெய்வம், சாலையில் இருக்கின்ற தெய்வங்களை எல்லாம் வணங்கி மனமாற வேண்டி இன்று பொழுதை நடத்தி நாளைக்கு செல்வோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளர் அருணாச்சலா.